உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து இந்துக்களின் வாழ்வோடு ஒன்றாக கலந்ததுதான் சடங்குகளும் சம்பிரதாயங்களும். இன்றும் இது நடைமுறையில் இருந்து கொண்டுதான் வருகின்றது. நம் முன்னோர்கள் கடைபிடித்த சில ஆன்மீக வழிமுறைகளை பார்ப்போம். துன்பங்கள் தீர்க்கும். ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கி செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு பசுவுக்கு நாட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்து வர வறுமை நீங்கி செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும். தொழில் விருத்தி அடைய ஒரு கரும்புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம் பழம் ஒன்று வாங்கி கடை அலுவலகம் முழுவதும் வளாகம் முழுவதும் வெளியில் நின்று நான்கு துண்டாக நறுக்கி தெற்கு முகமாக நின்று குங்குமம் தடவி திசைக்கு ஒன்றாக எறிந்துவிடவும். கடை அலுவலகம் இவற்றில் இருந்து தொழில் முடக்கம் நீங்கி தொழில் சிறப்பாக நடைபெறும். இதை செவ்வாய்க்கிழமை அன்று செய்யவும். வியாபாரம் இல்லாமல் அடைத்து வைத்த கடைகளில் இதை செய்து பின் கடை திறந்து வியாபாரம் செய்ய தொழில் சிறக்கும். திருமணத்தடை தோஷங்கள் விலக நல்லெண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்து கொஞ்சம் பஞ்சகாவியம் சேர்த்து குளித்து அருகில் உள்ள ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்ள தோஷங்கள் விரைவில் நீங்கி நல்வாழ்வு உண்டாகும். பொருளாதாரம் உயர ஞாயிற்றுக்கிழமையும் பூசம் நட்சத்திரமும் கூடிய நாளன்று அதிகாலையில் நாயுருவி செடிக்கு முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து பிடுங்கி அதை கையில் வைத்து கொண்டே சண்டி நவாக்ஷரி மந்திரம் ஆயிரத்தெட்டு உரு ஜபம் செய்த பின்னர் வெள்ளை நிற பட்டு அல்லது பருத்தி துணியை மஞ்சள் கலந்த தண்ணீரில் நனைத்து அந்த துணியால் நாயுருவி செடியை சுற்றவும். இதை கடை அலுவலகம் வீடுகளில் வைக்க பொருளாதார நிலை உயர்வடையும். இரவில் கை கால் முகம் கழுவிய பின்னர் தூங்கினால் துஷ்ட சக்திகள் தொல்லை ஒளிந்துவிடும். அடிக்கடி ஆபத்துகளை சந்தித்து வருபவர்கள், அஷ்டமத்து சனி நடப்பவர்கள், அஷ்டமாதிபதி தசை அல்லது புத்தி நடப்பவர்கள் மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜெபித்து பின் வெளியே கிளம்பினால் விபத்துகள் இன்றி வீடு திரும்பலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.